வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சமையலறையில் பாகீரதி அம்மாளுக்கு வேலை ஓடவில்லை. சீதாவுக்கு பார்த்திருக்கும் வரனை அவள் நிச்சயமாக நடந்தேறிவிடும் என்று நம்பியிருந்த வரனை சந்தானம் ஒரேடியாக ஒதுக்கியது மட்டுமல்லாமல் நிர்தாட்சியத்துடன் பேசியதை நினைத்தபோது மனம் அலைப்பாய்ந்தது. ரகுபதியை அவள் பார்த்ததில்லை. ஆனாலும் அவனுடைய அத்தை அலமேலு அம்மாளை அவள் மூன்று நான்கு ஆண்டுகளாக அறிவாள். கதா காலட்சேபங்களிலும் கோவிலிலும் உண்டான பரிச்சயம் நாளடைவில் சிநேகமாகவே மாறிவிட்டது. அலமேலு சொல்லித்தான் பாகீரதிக்கே இந்த வரனில் ஒரு பிடிப்பும் ஏன் ஒரு மோகமும் கூட ஏற்பட்டது. ரகுபதி கல்யாணமான இரண்டு மூன்று மாதங்களிலேயே மனைவியை இழந்தவன். கல்யாணமான பின் அவள் கணவனுடைய வீட்டுக்கு போகும் முன்னேயே டைஃபாய்டு ஜுரத்தில் விழுந்தவள்தானாம். தாலியை கட்டினவனே ஆனாலும் ரகுபதி ஒரு முழு பிரம்மச்சாரி என்றே நம்பினாள் பாகீரதி. இந்த ஓர் எண்ணமே பெண் இரண்டாம் தரமாக வாழ்க்கைப்படுகிறாள் என்ற நினைப்பை அடியோடு மறைத்தது. சீதாவிடம் அவள் இதுவரை நேர்முகமாக பிரஸ்தாபிக்கவில்லை. ஆரம்பத்திலேயே அவள் முட்டுக்கட்டை போட்டு விடுவாளோ என்ற பயம் தாயாருக்கு. பூர்வாங்க காரியங்களை ஒருவாறு முடித்துவிட்டால் சீதாவிடம் சொல்லிவிடலாம். அதன் பின்னும் சீதா ஒப்புக்கொள்ள மாட்டாள் என்பது தெரிந்ததுதான். ஆனால் பாகீரதி ஊர் நியாயத்தையும் உலக நியதியும் எடுத்துச் சொல்லி கண்ணால் கண்ணீர் விட்டு வாயால் கெஞ்சி சீதாவின் காலை வேண்டுமானாலும் பிடித்து அவளுடைய சம்மதத்தை பெற்று விடுவாள். இந்த பூர்வாங்க காரியம் நிமித்தம்தான் சந்தானம் ரகுபதியை முன்னிரவு சந்தித்தது. சந்தானத்துடைய அபிப்பிராயம் என்னதான் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது ஒன்று என்ற கட்டாயம் இல்லாவிட்டாலும் அவனுடன் இத்தனை நாட்கள் பழகிய தோஷத்தாலும் அவன் மீது இயல்பாகவே பாகீரதி கொண்டிருந்த நம்பிக்கையாலும் என்ன செய்வது என்று தெரியாமல் அவள் தவித்தாள். காலையில் காப்பி சாப்பிடும்போது இருவருமே கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டதாக தோன்றியது பாகீரதிக்கு. மெல்ல சாவகாசமாக சந்தானத்துடன் இன்னொரு தடவை பேச வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தாள். இந்த வரனை பற்றிய விஷயத்தில் அவன் வாயிலிருந்து ஏதேனும் ஒரு நல்ல வார்த்தை வந்தால் அவளுக்கு போதும். அதை பிடித்து கொண்டு அவள் அபிப்பிராயத்துக்கு அங்கீகாரத்தை பெற்று விடுவாள். சிந்தனையின் போராட்டத்தினூடே அவள் சுமார் ஏழரை மணிக்கு கூடத்துக்கு வந்தபோதுதான் கமலாவின் அலறல் காதில் அறைந்தது. அம்மாவை கண்டதுமே கமலா, அம்மா அம்மா இதை பாரு, ரோல்டு கோல்டு கடிகாரம் புடவைக்கு நடுவே ஜானா வாங்கி வச்சிருக்கா, கேட்டேன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறா என்றாள். மின்சார ரயில் வேகத்தில் வார்த்தைகள் வரைந்தன. அதுக்கு ஏண்டி இப்படி அலற? என்ன ஜானா, கடிகாரம் வாங்கியிருக்கியா? என்னதான் நிதானமாக கேட்டாலும் குரலில் கடுமையும் வேதனையும் ஒலித்தன. சீதாவை பற்றி உள்ளத்தில் புகைந்து கொண்டிருக்கும் வேதனைதான் அது என்று யாருக்கு தெரியும்? ஜானா சந்தானத்தை பார்த்து லேசாக சிரித்தாள். என்னடி அம்மா ஏதோ கேட்கிறா, நீ அலட்சியமா சிரிக்கிற என்றாள் கமலா. ஏக்கா நீ பேசாம இருக்க என்று கேட்டாள் சீதாவை பார்த்து. ஏதோ ஃபைலில் மூழ்கியிருந்த சீதா, என்ன ரெண்டு பேரும் தயவு செய்து எதிலும் இழுக்காதீர்கள். எனக்கு இந்த வீட்டில் யாரை சொல்லவும் உரிமை இல்லையே என்றாள். சந்தானம் மெதுவாக தன் அறைக்கு பின்வாங்கி அறை வாயிலில் நின்று கொண்டான். என்னதான் இந்த குடும்பத்துடன் ஒரு அந்யோன்யம் இருந்தாலும் தர்க்கத்தில் கலந்து கொள்வதை விட வேடிக்கை பார்ப்பதே நல்லது என்று அவன் நினைத்தான். பதில் சொல்லாத ஜானாவை பார்த்த பாகீரதிக்கு ஆத்திரம் பீறிட்டு கொண்டு வந்தது. ஜானா, இது ஏது கடிகாரம்? வாங்கினேம்மா. ஏன் முன்னமே சொல்லல? நேத்து தாம்மா வாங்கினேன். ராத்திரி சொல்ல சந்தர்ப்பம் அமையல. இன்னைக்கு சொல்லணும்னு தான் இருந்தேன். அதை கேட்கல. வாங்கறதுக்கு முன்னாடி ஏன் என்கிட்ட சொல்லலைன்னு தான் கேட்குறேன். கேட்டா நீ வேண்டான்னு சொல்லியிருக்க போறியாம்மா என்று ஜானாவின் குரல் கெஞ்சலுக்கு இறங்கியது. பாகீரதியால் ஜானாவின் கெஞ்சலுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. இருந்தாலும், அப்போ நீ எதை வேணும்னாலும் உன் இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு அப்புறம் இப்படி கெஞ்சற என்று இறைந்தாள். தாயாருக்கு மூச்சு வாங்கியது. ஜானா உன்னை பேச்சில் மயக்க பார்க்கறாமா, நீ நம்பாத என்றாள் கமலா. நீ பேசாம இருடி. ஏண்டி ஜானா, போன வாரம் முப்பது ரூபாய் கேட்டதுக்கு இல்லைன்னு போனியே, இதுக்கு ஏதிரி பணம்? முதல்ல என்ன விலைன்னு கேளுமா என்றாள் கமலா. சந்தானம் வாய்விட்டு சிரித்தான். அவன் ஆமோதிக்கிறான் என்று எண்ணிய கமலா தன் கண்களாலேயே அவனுக்கு நன்றியை செலுத்தினாள். என்ன விலையடி இது? இருநூறு ரூபாய். அப்பாடி, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் என்று வியந்தாள் கமலா. ஏது பணம்? என் பணம்மா. அப்படின்னா? நான் சம்பாதிச்ச பணம். அலவன்ஸ் அரியர்ஸ் கிடைச்சிது. அதை தவிர கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தேன். நீ சம்பாதிக்கிறேங்கிற ஒரு காரணத்தினாலேயே அந்த பணமெல்லாம் உன்னுடையது இல்லையா? ஜானா இனிமேல் அம்மாவிடம் கெஞ்சியோ கொஞ்சியோ பிரயோஜனமில்லை என்பதை புரிந்து கொண்டாள். கடிகாரம் வாங்கினதையே அவள் கண்டிக்கும் தோரணையில் பேசியிருந்தால் கெஞ்சி தப்பிக்க வழியுண்டு. அம்மா அதை விட்டுவிட்டு பெண்ணின் உரிமையே தகர்க்க பார்க்கிறாள். இதை விட்டுவிடக்கூடாது. அம்மாவுக்கு பெண்ணின் உரிமையை பற்றி ஏதாவது பத்தாம் பசலை அபிப்பிராயம் இருக்குமானால் அதை இப்போதே முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும். ஏ, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? அப்போ உன் பணம் என் பணங்கிற பேதம் உன் மனசுல பட்டுடுத்து இல்லையா? நான் உழைச்சு சம்பாதிக்கிறது என் பணம். இதை நான் உழைக்க ஆரம்பிச்ச அன்னைக்கே நம்ப ஆரம்பிச்சிட்டேன். அப்போ உனக்கும் இந்த வீட்டுக்கும் பந்தம் இல்லையா? அது இருக்குன்னு தான் இங்கே இருக்க. உன்னை வளர்த்த ஆளாக்கியதற்கு நல்ல கைமாறு. அதுதான் மாதா மாதம் சம்பளத்துல பெரும் பகுதியை உன்கிட்ட தரேனே. ஓ, நீ சாப்பிட்றதுக்கும் நீ என்னை வளர்த்த கடமைக்கும் தான். அதை நீயே இவ்வளவுன்னு நிர்ணயம் பண்ணிட்ட இல்லை? ஆமா, உன்னை போல அவளும் ஒரு பெண். அவள் இப்படியெல்லாம் இல்லையே. உனக்கு மட்டும் குயுக்தியான எண்ணமெல்லாம் எப்படி உதிச்சுது?
நீ பெத்த மூணு பெண்ணும் ஒரே மாதிரியே இருக்கணும்னு எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு? அப்போ ஆமா, எனக்கு வயசு இருபத்தி மூணு ஆயிடுத்து. நாலஞ்சு வருஷமா குமாஸ்தாவா உழைக்கிறேன். கிடைக்கிற சம்பளத்துல எனக்குன்னு தனியே ஒதுக்கி வச்சுக்கிறேன். இதுல என்ன தப்புன்னு எனக்கு தெரியல. இதுவரையில் எத்தனை அடி சேர்த்து வச்சிருக்க ஜானா? கமலாவின் குரல் அசுருதியாக எழுந்தது. ஏய், நீ கொஞ்சம் வாய மூடு, அம்மா கேட்கிறா, நான் சொல்லிக்கிறேன். திடீரென பாகீரதியின் ஆத்திரமும் கோபமும் மறைந்தன. இதுவரை அவள் உணர்ந்து அறியாத வேதனையும் ஏமாற்றமும் ஒருவித விரக்தியும் மனத்தில் பிரவாகம் எடுத்தன. ஜானா, நான் இதுவரையில் கேட்டதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிடு. நீ இன்னும் சின்ன பெண் இல்லைங்கிறத சாட்டையால் அடிச்சு சொல்லிட்ட. ஜானா பதில் சொல்லவில்லை. ஒரு கைகடிகாரம் வாங்கி கொண்டதால் எந்த விதமான குற்றத்துக்கும் தான் இலக்காகி விடவில்லை என்ற எண்ணம் அவளுள் உறுதியாய் எழுந்தது. அம்மா இன்னும் பழங்காலத்தில் இருந்து வந்தால் அவள் கால வெள்ளத்தில் அம்மாவை பிடிக்க பின்னோக்கி நீந்த வேண்டும் என்று யார் சொன்னார்கள்? அந்த வீட்டில் அவள் ஒரு பெண். அவள் செய்ய வேண்டிய கடமைகள் பல இருக்கின்றன. வீட்டில் யாரும் துணிக்கும் சோற்றுக்கும் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்று சீதா எத்தனை தூரத்துக்கு பாடுபடுகிறாளோ அவ்வளவு தூரத்துக்கு ஜானாவும் உழைக்கிறாள். உண்மையை சொல்லப்போனால் சீதா சென்னை அரசாங்கத்தில் குமாஸ்தா, அவள் மத்திய சர்க்கார் குமாஸ்தா. வீட்டு வாடகை அலவன்ஸ் அதிகமாகவே அவளுக்கு கிடைக்கின்றன. அதற்கேற்ப அவள் வீட்டுக்கு சீதாவை காட்டிலும் அதிகமே கொடுக்கிறாள். இவ்வளவெல்லாம் அவள் கொடுத்து எஞ்சி இருப்பதை எதிர்கால அவசியத்துக்கு என்று சேமித்து வைத்துக் கொண்டால் அது தப்பா? எத்தனையோ நாள் ஆசைப்பட்டு கடைசியில் ஆசை தீர கடிகாரம் ஒன்றை வாங்கி கொண்டது குற்றமா? அப்படியானால் அவள் ஆசைப்பட்டதே மன்னிக்க முடியாத தவறுதான். ஏன், பெண்ணாக பிறந்ததே பெரிய தப்புதான். அம்மாவின் பேச்சுக்கு பிறகு நீண்ட நேரம் மௌனம் நிலவியது. வாயை திறக்காத சீதா மெல்ல எழுந்து ஃபைல்களை ரேடியோ அருகே வைத்துவிட்டு வாசல் பக்கம் சென்றாள். கமலா அம்மாவின் பின்னாலேயே சமையல் கட்டை நோக்கி நடந்தாள். ஜானா தனிமையில் கைகடிகாரத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அதையே பார்த்தவளாய் உட்கார்ந்திருந்தாள். அப்போது அவளுடைய வதனமே அலாதி அழகுடன் விளங்கியது சந்தானத்தின் கண்களுக்கு. அழகில் ஜானா லட்சத்தில் ஒருத்தி. ஒரே வயிற்றிலிருந்துதான் மூன்று பெண்கள் விழுந்திருந்தாலும் ஜானா இரு சகோதரிகளை எதிலும் கொள்ளவில்லை. சீதா ஒல்லி, உயரம், கொஞ்சம் நீளமான முகம், அடர்த்தி இல்லாத கேசம், தளர்ந்த நடை, சோகை நிறம். கமலா அவசியத்தை விட அதிகமாக வளர்ந்தவள். இயற்கையான சோம்பல் வேறு சதையை அள்ளி தள்ளியது. மாநிறம் கூட இல்லை. சற்று குறுகிய நெற்றி, உருண்டை கண்கள், முகத்தின் அகலத்துக்கு பொருத்தமில்லாத சிறு மூக்கு. அருவருப்பை தராவிட்டாலும் அழகில்லாதவள். அவளுடைய உடம்பின் யவனமும் யவனத்தின் பூரிப்பிலே தோன்றிய கவர்ச்சியும் தான் கமலாவிடம் மிகையாக இருந்தன. ஆனால் ஜானா அவள் அழகின் அர்த்தமாய் விளங்கினாள். பெண்கள் எவ்வளவு உயரமாக இருந்தால் கண்ணுக்கு இனிமையோ அவ்வளவுதான் இருந்தாள். பட்டு போன்ற சிவந்த நிறம். அவள் எண்ணெய் ஸ்நானம் செய்துவிட்டு முடியாத பின்னாத ஈரம் போகாத கூந்தலை கையாலே அலைந்து கொண்டு வருவாள். கைக்கு அடங்காத கருங்குழல் முழங்கால் வரை புரளும். ஜானாவின் இரு கண்களும் வாழ வேண்டும் என்ற துடிப்பை கக்கும் அனல் கட்டிகள். அவளுடைய கண்கள் சிரிக்கும், பேசும், அழும். முகத்தில் சற்று அவசரமாக இறங்கிய மூக்கு எடுப்பாக இருந்தது. அம்மா எத்தனையோ கெஞ்சியும் மூக்கு குத்தி கொள்ள மறுத்துவிட்டாள். சீதாவின் வெள்ளைக்கல் மூக்குத்தியும் வேசரியுமே பார்ப்பதற்கு அநாகரிகமாகவும் அசிங்கமாகவும் இருக்கின்றன. அதுபோல தனக்கு என்றுமே இருக்கக்கூடாது என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். ஜானா பேசினால் அவளுடைய உதடுகள் அசைவது தெரியாது. ஆனால் குரல் என்னவோ கணீரென்று கேட்கும். சிரித்தால் சின்னஞ்சிறு பற்களின் வெண்மை வரிசை அழகை ஒளியிட்டு காட்டும். இப்பேற்பட்ட அழகி ஆசைகளை பற்றி நினைப்பதில் என்ன தப்பு இருக்க முடியும்? வெகு நேரம் அவளையே பார்த்து கொண்டு அரை வாசலிலே நின்ற சந்தானம் மெல்ல அவளை அழைத்தான். ஜானா, கூப்பிட்டீர்களா? நான் அந்த கடிகாரத்தை பார்க்கலாமா? உங்களிடம்தான் முதலில் காட்ட வேணும்னு நேத்தே வந்தேன். ஆனால் நீங்கள் எங்கேயோ அவசர அவசரமாக கிளம்பிட்டீங்க. சற்று முன்தான் வீட்டில் ஒரு பிரளயம் நடந்திருக்கிறது என்ற சிந்தனையே இல்லாமல் ஜானா அவனை நோக்கி வந்தாள். இதை பற்றி அவன் சிந்திக்கவோ ஆச்சரியப்படவோ தேவையில்லை. இது அவளுடைய குணம், சுபாவம் என்றெல்லாம் அவனுக்கு தெரியும். பளிங்கு போன்ற அவள் மனத்தில் எதுவுமே ஒட்டி கரைப்படுத்தாது. ஃபேவர் லூபாவா? ஆமாம், நல்ல ஒசத்தி கடிகாரம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Really a good watch. ஆனாலும் உன் அம்மாவின் மனசு இது விஷயமா புண்பட்டிருக்க வேண்டாம். அவ மனசு புண்படக்கூடாது, அவ கோச்சிக்க கூடாதுன்னு தான் நானும் எத்தனையோ நினைச்சேன். ஆனா கமலா வேறு தூபம் போட்டுட்டா. அதுதான் இல்லை என்ற சந்தானம் தாழ்ந்த குரலில், உண்மையிலே உன் அம்மா இப்படி பேசியதற்கு காரணம் உன் கடிகாரமோ கமலாவின் தூபமோ இல்லை ஜானா என்றான். பின்னர் ஆச்சரியம் கண்களில் விளையாடியது. சீதாதான். சீதாவா? அவ என்ன செய்தாள்? வாயக்கூட திறக்கலையே. நேற்று ராத்திரி அவளுக்கு பார்த்திருக்கிற வரன் சம்பந்தமாகத்தான் நான் அப்படி அவசரமா வெளியே போனேன். ம், அம்மாவுக்கு இந்த வரனை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? சீதாவுக்கு? அவளுக்கு இன்னும் விஷயமே தெரியாது. எனக்கு கட்டோடு பிடிக்கல. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா நான் இது வேண்டான்னு உன் அம்மா கிட்டே காலங்காத்தால சொல்லிட்டேன். என்கிட்ட உன் அம்மாவுக்கு இது விஷயமா கொஞ்சம் அதிருப்தி தான். அப்படியா சமாச்சாரம்? ஆமாம். அது சரி, தினம் தினம் இந்த கடிகாரத்துக்கு நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கீ கொடுக்குறீங்களா? எனக்கு என்னவோ பயமாக இருக்குது, எங்கேயாவது அழுத்தி கொடுத்து ஸ்ப்ரிங்கை ஒழிச்சிருவேணும்னு.
ஓ எஸ் என்றான் சந்தானம். பிறகு, மணி எட்டரை ஆயிடுத்தே என்றான். எட்டரை ஆயிடுத்து என்று ஜானா தன் கடிகாரத்தை பார்த்து சொன்னாள். அம்மா அப்பவே வெந்நீர் ஆறி போறதுக்கு முன்னால குளின்னு சொன்னார். அது இப்ப ஐசா மாறி இருக்கும் என்றான் சந்தானம். சரி சரி, நீங்க போய் குளியுங்க. ஹிந்து எங்க எடுத்துக்கிட்டுமா என்றாள் ஜானா. ம் என்ற சந்தானம் குளிக்கச் சென்றான். ஜானா இவ்வளவு பேச்சு தாயாரிடம் பேசியும் கூட அவள் மீது அவனுக்கு இம்மியளவு கூட கோபமோ வெறுப்போ உண்டாகவில்லை. இதற்கு காரணம் பேசியவள் ஜானா என்பதுதானோ? கேள்விக்கு சந்தானத்தின் மனசாட்சியால் கூட பதில் சொல்ல முடியவில்லை. ஒன்பது மணிக்கு ஜானா கைப்பையுடன் புறப்பட்டாள். மிஸ்டர் சந்தானம், இப்ப நான் டீச்சர் விசாலத்தின் வீட்டுக்கு போறேன். நானும் அவளுமா சினிமாவுக்கு போலான்னு இருக்கோம் என்றாள். அம்மா கிட்ட சொல்லலையா? ம், அவளுடைய கோபம் இன்னும் அடங்கலை. நான் போனப்புறம் நீங்களே சொல்லிடுங்க. சாப்பிட வர பன்னெண்டு மணி ஆகும். என்ன சினிமா? எனக்கே தெரியாது. முந்தா நாளே விசாலம் போலான்னு சொல்லியிருந்தா. ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படம் தான். உனக்கு அதில் என்ன புரியும்? பதில் சொல்லாமல் ஜானா சிரித்து கொண்டே கிளம்பினாள். ஒன்பதரை மணிக்கு சந்தானமும் சிநேகிதன் ஒருவனை பார்த்துவிட்டு வரலாம் என்ற எண்ணத்துடன் கிளம்பினான். அவனுக்கு சகுனமாக அலமேலு அம்மாள் திண்ணையில் ஏறி வந்து கொண்டிருந்தாள். அவள் ரகுபதியின் அத்தை என்று சந்தானத்துக்கு தெரியும். பாகிரதி அம்மாளை தன் வசம் இழுக்கத்தான் அவள் வந்திருக்கிறாள் என்பதை அவன் ஊகித்தான். ஆனால் இனி அவனால் என்ன செய்ய முடியும்? அலமேலு அம்மாளை கண்டதும் பாகிரதிக்கு கை கால் ஓடவில்லை. ஒரு நிமிஷம் எப்படி வரவேற்பது என்று கூட புரியாமல் நின்றுவிட்டாள். காலையில் என்னதான் சந்தானத்தின் அபிப்பிராயங்களையோ கருத்துக்களையோ அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆயினும் ஒரே முகமாக தன் அங்கீகாரத்தையும் வெளியிட சக்தியற்றவளாகிவிட்டாள். வாங்க மாமி, அம்மா அம்மா, அலமேலு மாமி என்று கமலா வரவேற்றாள் வந்தவளை. சீதா கூடத்துக்கு வந்தவள் ஒரு கணம் தயங்கி நின்றுவிட்டு வாசல் பக்கம் சென்றாள். என்னம்மா சீதா, சௌக்கியமா இருக்கிறியா? இருக்கிறேன் மாமி என்று சீதா நின்றாள். உன்னை உத்தேசித்து தான் இப்ப நான் ஓடோடியும் வந்தேன். வீட்டில் ஒரு காரியம் ஆகலை, எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கு. அப்படியா? நீங்க சிரமம் எடுத்துட்டு இருக்க வேண்டாம் சொல்லிவிட்டு அடுத்த கணமே சீதா விரைந்து வெளியேறினாள். அவளுடைய செய்கை அலமேல் அம்மாளுக்கு முகத்தில் அறைந்தாற்போல் இருந்தது. தாயாருக்கும் சீதாவின் நடத்தை ஆச்சரியத்தையும் ஏன் வேதனையும் கூட கொடுத்தது. பாகிரதியை பார்த்து, பார்த்தாயா பாகிரதி, நான் என்ன துடிப்போடு உற்சாகத்தோடு வந்திருக்கேன், இவ சரசரன்னு போயிட்டாளே என்றாள் அலமேலு. நீங்க ஒன்றும் வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க மாமி என்றாள் பாகிரதி. பிறகு, கமலா, மாமிக்கு கொஞ்சம் காப்பி கலந்துட்டு வாயே என்று கமலாவை சமையலறைக்கு அனுப்பினாள். கமலாவின் தலை மறைந்ததும் அலமேலு தாழ்ந்த குரலில், ஏன் பாகிரதி, நேத்து சந்தானத்தை அனுப்பினாயே, அவன் துருவி துருவி கேள்விகளெல்லாம் கேட்டானாமே. ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் பரீட்சை இருந்ததுனால ரகு பொறுமையா பதில் சொன்னானா என்று ஆரம்பித்தாள்.
ஏதோ அனுப்பினேன், பாகிரதி சமாளிக்க முயன்றாள். அப்போ என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்? பத்து வருஷங்களா ஒத்த காலில் ரெண்டாம் தரம் தாலி கட்ட மாட்டேன்னு நின்னவும் மனசு மாறிட்டானேன்னு தெரிஞ்சதும் உன்கிட்ட ஓடோடி வந்து சொன்னேன். ஏன் பெரத்தியார் யாரும் அவனை வளைச்சு போட்டுடக்கூடாதுன்னு. நீ என்னடான்னா துப்பறியா ஆளை அனுப்புற? இல்லை மாமி, அப்படியெல்லாம் எனக்கு செய்யணுங்கிற எண்ணமே இல்லை. நீ அனுப்பின ஆள் உன் பிள்ளையோ இல்லை தம்பியோ இல்லை, அதுவும் வேண்டாம். ஏதாவது உறவுக்காரனாக இருந்திருக்க கூடாதா? ஏதோ உன் வீட்டில் ஒரு அறையில் இருக்கிறவன், முன்ன பின்ன பந்தமோ பாசமோ இல்லாதவன், அவனையே அனுப்புறது? தான் செய்துவிட்டது பெரும் தவறுதானோ என்று தன்னுள்ளேயே பாகிரதி அங்கலாய்த்து கொண்டிருக்கையில் கமலா காப்பியும் கையுமாக வந்தாள். காப்பியை வாங்கி கொண்டே, கமலா நீ கொஞ்ச நேரம் திண்ணையில இருமா, பெரியவா பேசிட்டு இருக்கோம் என்றாள் அலமேலு. கலகலவென்று சிரித்த கமலா, ரகசியமா மாமி, நன்னா நிறைய பேசுங்கோ என்று கூறி அகன்றாள். மடக் மடக்கென்று காப்பியை குடித்து டம்ளரையும் டொக்கென்று வைத்த அலமேலு புடவை தலைப்பால் வாயை துடைத்து கொண்டாள். வியர்வையில் நெற்றி குங்குமம் கலைந்தது. இத்தனை நேரம் சரமாரியாக கேட்டதற்கு பாகிரதியால் பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாள் என்பதைக் கண்டு அலமேலுக்கு திருப்தியும் புது உற்சாகமும் பிறந்தன. என்ன இருந்தாலும் நேத்து நீ சந்தானத்தை அனுப்பியிருக்கப்படாது. பாகிரதிக்கு இப்போது அலமேலுவின் மீது ஆத்திரம் உண்டாயிற்று. ஆனால் அவளுடைய குடும்ப நலனை கருதி அல்லவா அலமேலு வந்திருக்கிறாள். ஆத்திரத்தை காட்டினால் காரியமே குட்டிச்சுவராக போய்விடுமே. பதில் சொல்லாமல் இருந்தாள் அவள். இன்னைக்கு காலங்கத்தால ரகு டாக்ஸியில பறந்து வந்தான். வந்தவன் நான் கொடுத்த காப்பியை கூட குடிக்கல. தான் ஆத்திரம் தீர திட்டினான். எதுக்கு? என்ன பாகிரதி இது? விடிய விடிய கேட்டுட்டு எதுக்குன்னு கேட்குறியே, எதுக்கு? இந்த சந்தானம் போய் நேரடியாக விசாரித்ததற்குத்தான். சரி, மேலே சொல்லுங்கோ. அவன் கத்துறதெல்லாம் கத்தி ஆகட்டும்னு கொஞ்ச நேரம் பேசாம இருந்தேன். அப்புறம் அவன் குரல் அடங்கி ஓய்ந்தப்புறம் ரெண்டு வார்த்தைகளால் சமாதானப்படுத்தினேன். நல்ல பிள்ளை இந்த ரகு. கோபம் இவனுக்கா வந்ததுன்னு தெரியாமல் காப்பியை குடிச்சிட்டு கல்யாண விஷயத்த பேசினான். தனக்கு என்னதான் இந்த நாற்பது வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இல்லாட்டாலும் வீடும் வாசலும் கேட்பாரற்று போறத பார்க்க சகிக்கலையா? அப்படியா? கோட்டை மாதிரி வீடு. அந்த காலத்துல கிரவுண்டுக்கு இரநூறு ரூபாய் இருக்கிறப்போ எட்டு கிரவுண்டு வாங்கி மாடி வீடா கட்டினா அவனுடைய அப்பன். அதான் என் அண்ணா கட்டினவன் நாலு வருஷங்கள் வாழ்ந்திருந்தாலாவது திருப்தியா இருந்திருக்குமே. ஏதோ அவன் தலையெழுத்து, அதுதான் போகட்டும். அந்த பெண்ணாவது வீடு ஏறி விளக்கேத்தினாளா? அலமேலு கூறியதெல்லாம் காதில் விழ விழ திடீரென்று ஒரு புது பயம் பாகிரதியின் உள்ளத்தில் எழுந்தது. வீட்டின் ராசி மோசம். ரகுபதியின் தாய் தந்தையர் அதிக நாட்கள் உயிரோடு இருக்கவில்லை. கட்டின பெண்ணும் மணக்கோலம் அழியும் முன்னே வீட்டு வாசல் படி கூட மிதிக்காமல் மறைந்து விட்டாள். சீதாவையும் அந்த வீடு பாதித்து விடுமோ? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.